அது 100, அது 80. அது ரெண்டாக பிரிச்சுக்கணும். இது இந்த ஒரு அதனால் ஒரு ஒரு வச்சும் அது அதை நாங்கள் எப்படி கழிச்சு வைக்கிறது? கழிச்சு அதை அவங்க ஒரு கழிச்சு பிரிக்கணும். பிரிச்சா தான் காசு. ஆனால் ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு போட்டுருக்கோம்.
ஐயா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கய்யா?
பாண்டி.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? எங்கே கடை வச்சுருக்கீங்க?
மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில்.
சரி, தக்காளி மட்டும் தான் விற்கிறீங்களா?
தக்காளி மட்டும்தான் இப்போ விற்கிறோம்.
சரி, இப்போ இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி இல்லை?
23ஆம் தேதி.
சரி, என்ன ரேட்டு தக்காளி விற்கிறீங்க?
இன்னைக்கு தக்காளி 100, 120 ரூபா விற்கிறோம்.
100 ரூபாயா ஒரு கிலோ?
100 ரூபா ஒரு கிலோ.
இந்த தக்காளி எங்கேருந்து வருது?
ஆந்திரா, கர்நாடகா, வெளி மாநிலத்திலிருந்தே வருது.
சரி.
இப்போதைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது.
சரி.
தமிழ்நாட்டில் விளைஞ்சுன்னா குறைஞ்சிரும்.
சரி.
இப்போதைக்கு தமிழ்நாட்டில் வரும்.
ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது?
3 மாதத்துக்கு முதல்ல 20, 70 ரூபா, 60 ரூபா, 50 ரூபா கீழே தான்.
20 ரூபாய்க்கு இருந்துச்சா?
20 ரூபாய்க்கு அது 10 ரூபாய்க்கு தை மாதத்துல தான் வரும்.
10 ரூபாய்க்கு இருந்துச்சா?
இப்போல்லாம் வராது.
கீரை நிறையா விளைஞ்சி கீரையெல்லாம் தூக்கி போடுறாங்களே.
அது தை மாதத்துல தான் கீழே வரும்.
கீரை நிறையா விளைச்சுன்னா ரோட்டில் தூக்கி போடுறது.
உள்ளுக்காடு வந்துச்சுன்னா அது வந்துடும். அது ஒரு ரூபாய்க்கு கூட கேட்க நாதி இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்போ சம்சாரி பார்த்து அந்த சம்சாரிக்கு எந்த இதுவுமே கிடையாது.
சரி.
அங்கே மாட்டு வட்டியே மேய்ச்சிருவாங்க. இங்கே புழுங்குள்ளே கூட கிடைக்கல, இது என்ன செய்யறதுன்னு மாட்டு வட்டி மேய்ச்சிருவாங்க. இப்போ விலைவாசி வந்து ஆந்திரா இது தான் வந்து இங்கிட்டு விலைவாசி பூரா மழை பெஞ்சு அடிச்சிருச்சு. இப்போ வரத்தும் கம்மியாயிருச்சு. இங்கிட்டு போட்டாலும் வராது. இந்த டயத்துக்கு போட்டாலும் வராது மழை. நம்ம தமிழ்நாட்டில் வராது. ஆந்திரா தான் கை கொடுக்கும். ஆந்திரா மழைனால இப்போ விலைவாசி கூட இருக்குது.
சரி, நம்ம நாட்டு தக்காளிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
நாட்டு தக்காளி வந்து இப்போ நாட்டு தக்காளி யாரும் நடுறது கிடையாது. நாட்டு தக்காளி வந்து ஒரு காய் காய்க்கும். அது 10 காய் காய்ச்சுன்னா அது 9 காய் காய்க்கும். அதனால இப்போதைக்கு இந்த தக்காளி தான் நடுறாங்க. நாட்டு தக்காளி நடுறது கிடையாது. ஆனால் அதில் இருக்க டேஸ்ட்டு இதில் இருக்காது. ஆனால் இப்போதைக்கு நாட்டு தக்காளி தான் பண்ணுறாங்க. நாட்டு தக்காளி யாரும் வாங்கவும் மாட்றாங்க. நெலுக்கு நெலுக்குன்னு இருக்குன்னு யாரும் வாங்கவும் மாட்றாங்க. ஆனால் டேஸ்ட் இருக்காரு மட்டும்தான் வாங்குறாங்க. ஆனால் விலைவாசி அது கூட இருக்கும்.
சரி.
அது இன்னும் ரொம்ப விலை கூட இருக்கும்.
Yeah. Though they might already
<laughs>